என்னை கொல்ல வராங்க, என்னை வெட்ட வராங்க அப்படின்னு மனசுக்குள்ளேயே தோணுமா? பைத்தியம் கொஞ்சம் முத்தி போயிட்டான். அன்னைக்கு இன்னைக்கு நடந்த சம்பவம் எதார்ச்சியாக நடந்த சம்பவம். திட்டம் போட்டு அதை வன்முறையாக மாற்றியவர் அந்த சட்டமன்ற உறுப்பினர் தான். இன்னும் போலீஸ் விசாரிக்கணும், விசாரிக்காம விட போறதில்லை. ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு போறீங்க, வேணும்னே ஒருத்தன் வீட்டு முன்னாடி போய் வண்டியை நிறுத்துறீங்க. அந்த வீட்டினுடைய சொந்தக்காரன் என்ன செய்வான்? அவன் தான் நம்ம கட்சியினுடைய நிர்வாகி, மரியாதைக்குரிய சின்னையா மேடையில புகழ்ந்து பேசிய வஜ்ரா காசின்றாங்க பாருங்க, அவன் வீட்டு முன்னாடி வேணும்னே கொண்டு போய் வண்டியை நிறுத்துறீங்க. போகும்போதே 10 வண்டியில ரவுடி பசங்களை கூட்டிட்டு போறீங்க. போய் நிறுத்தின உடனே என்ன ஆகுது? இங்க வண்டியை நிறுத்தாதீங்க எடுங்கன்னு சொல்றான். அவனை போட்டு அங்கேயே அடிக்கிறீங்க. காவல்துறை பார்த்துட்டு தான் இருக்குது. அதே இடத்துல அந்த நபர் தாக்கப்படுகிறார். ஊர்ல வந்து உங்க ஊர்ல வந்து ஒருத்தன் அடிச்சா என்ன பண்ணுவீங்க ஊர்ல? அதுதான் அங்க நடந்தது. வீடியோல அத்தனை பேரும் பாருங்க, கையில கழி தடியோட இறங்குறவங்க அத்தனை பேரும் அருள் அவர்கள் கூட வந்த வண்டியில இருந்து தான் இறங்கி வந்தாங்களே தவிர எதிர்த்து நின்னவன் நிராயுத பாணியா நின்று கீழே கிடக்கிற கல்லை தான் கூட்டி அடிச்சான். அப்ப திட்டம் போட்டு வன்முறையை தூண்டுவது யார்? உன் விளம்பரத்துக்காக, சுயலாபத்திற்காக, பதவி வெறிக்காக இந்த சமுதாயத்தையும் இந்த கட்சியும் அழிக்கணும்னு நீ நினைச்சினா இந்த மக்கள் உன்னை ஏமாறுகின்ற நேரம் இல்லை. புரிஞ்சுக்கிறதுக்கு காலம் வரும். நாளைக்கு நாங்களும் அதான் கேட்க போறோம். விசாரணை நடத்தும் காவல்துறை. காவல்துறை விசாரணை நடத்தி அருள் ராமதாஸ் அவர்களை கைது செய்ய வேண்டும். கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். வன்முறையை திட்டமிட்டு இன்னைக்கு இல்ல, தொடர்ச்சியா தூண்டிட்டு வர. ஏன் எங்களுக்கெல்லாம் பேச தெரியாது? டாக்டருக்கு பேச தெரியாதா? ஒரே வார்த்தையில முடிச்சார் ஐயா. பாருங்க, ஏன் மேடையில உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு பேச தெரியாது? இங்க மேடையில உட்கார்ந்துட்டு இருக்கிற அத்தனை பேரும் எப்படிப்பட்டவர்கள்? எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் இந்த இயக்கம் தான் மூச்சு, மருத்துவர் ஐயா தான் மூச்சு, மருத்துவர் சின்னையா பின்னால் தான் நாங்க நிப்போம்னு இன்னைக்கு நிக்கிறாங்கன்னு சொன்னா இதை விட உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன், உண்மையான வன்னியர் சங்கத்திற்காரன் வேற யார் இருக்க முடியும்? நீங்க சந்திக்காத நெருக்கடிகளா? ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளவு நெருக்கடிகளை சந்திச்சிருக்கிறாங்க, வழக்குகளை சந்திச்சிருக்கிறாங்க, தலைமையிலிருந்து அரசியல் ரீதியான நெருக்கடிகளை சந்திச்சிருக்கிறாங்க. வேற கட்சிக்கா போயிட்டாங்க. நம்ம ஆறுமுகண்ணன், எனக்கு நம்ம கூட்டம் தான் பேசுறதுல ஒரு இதுவும் கிடையாது. ஆறுமுகண்ணன் சந்திக்காத நெருக்கடியா? எனக்கு பொறுப்பே வேணாம்னு சொல்லிட்டு போனாரு, கட்சி மாறி போயிடல. இதே இடத்துல தானே நின்னாரு. எத்தனை பேர் இங்க இருக்கிறவங்க மேடையில சொல்லணும்னா அத்தனை பேரும் சொல்லிட்டே போலாம். அப்ப இங்க நிற்கக்கூடிய அத்தனை பேரும் நிக்கிறாங்கன்னு சொன்னா இந்த சமுதாயத்தின் மீது இருக்கின்ற உணர்வு, பாட்டாளி மக்கள் கட்சி மீது உள்ள பற்று, ஐயா முக்கியம், அதை விட இந்த கட்சி முக்கியம், இந்த சமுதாயம் முக்கியம். இந்த சமுதாயத்துடைய இடஒதுக்கீடை வென்றெடுக்கக்கூடிய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை தவிர வேற யாரும் இல்லை என்பதுதான். வேற யாராவது இருந்தா சொல்லுங்க, வாங்க முன்னாடி நிற்போம், பேசுவோம். திமுக வன்னியர்களுடைய விரோதி, விரோதியா இல்லையா? இடஒதுக்கீடு இன்னி வரைக்கும் கொடுக்க முடியாதுன்னு சாதிக்கிறீங்கல்ல, அப்ப உங்க விரோதின்னு சொல்லாம வேற யார் சொல்ல முடியும்?
திட்டம் போட்டு மருத்துவர் அன்புமணி ராமதாஸை வீழ்த்தி விட்டால் இந்த கட்சியை அழிச்சிடலாம், இந்த சமுதாயத்தை நோக்கடிச்சிடலாம். இதுதான் திமுகவுடைய திட்டம். சமூக வலைதளத்துல பேசுனீங்க, சமூக வலைதளத்துல எடுத்து பாருங்க, யாரெல்லாம் சின்னையாவை திட்டுறான். அவெல்லாம் 2 வருஷத்துக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி, சாதி கட்சி, வன்னியர்கள் சண்டைக்காரங்க, வன்முறையாளர்கள், மாவீரன் குரு, ரவுடி, இப்படி பேசினவங்க இன்னைக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸை இழிவாகவும் வீழ்த்த வேண்டும் என்று தொடர்ச்சியா பேசுறான்னு சொன்னா இதையெல்லாம் முறியடிக்கின்ற வேலை நம்ம களப்பணியில் இருக்கணும். அதெல்லாம் முறியடிக்கணும்னா எப்படி கொண்டு போய் கிராமத்துல சேர்த்து.